Praise the Lord. வதனம் டிவியின் மூலமாக இயேசுவோடு நான் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட நான் பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வேத பகுதியிலிருந்து நான் இன்றைக்கு உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். யாக்கோபை குறித்து இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக வேதாகமத்திலே ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் இந்த வேத பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலை கேள், உன்னை உருவாக்கினவரும் தாயின் கருவில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே என்று கர்த்தர் யாக்கோபை குறித்து இந்த வேத பகுதியிலே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நாம் தியானிக்கிற இந்த பகுதியிலே இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் முழுவதிலும் யாக்கோபை குறித்து பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு நமக்கு பொதுவாய் தெரியும். யாக்கோபு நம்முடைய முற்பிதாக்களில் ஒருவராகிய ஆபிரகாமுடைய ஈசாக்குடைய யாக்கோபுடைய சந்ததியிலே வருகிறதான அந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு என்றால் நமக்கு நினைவில் வருவது அவன் எத்தன் என்றும் அவன் ஏமாற்றுகிறவன் என்றும் தான் நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவனைத்தான் கர்த்தர் தனக்காக தெரிந்து கொண்டு அவர் சொல்லுகிறார், யாக்கோபை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார், அவனை நான் இஸ்ரவேலாய் நான் உருவாக்கினேன். ஏசாயா அழகாக இந்த வேத பகுதியை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன்னை உருவாக்கினவரும் ஆண்டவர் யாக்கோபை உருவாக்கினார். யாக்கோபு என்ற பெயருக்கு அர்த்தம் ஏமாற்றுகிறவன் என்று அர்த்தம். அந்த ஏமாற்றுகிறவனாய் இருந்தவனை கர்த்தர் இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். ஏமாற்றுகிறவன் எப்படி இஸ்ரவேலாய் கர்த்தர் மாற்றினான், அவனுடைய குணாதிசயங்கள் என்னவென்று இந்த கா இந்த நேரத்திலே நாம் தியானிக்க இருக்கிறோம். யாக்கோபு எப்படிப்பட்ட குணநலத்தை உடையவன் என்பதை இந்த நாளிலே நான் உங்களோடு கூட சில காரியங்கள் மூலமாய் வேதத்திலிருந்து நான் விளக்க விரும்புகிறேன். நாம் அதற்கு ஆதாரமாக ஆதியாகமத்தின் புத்தகத்தை நாம் நாம் திருப்பிக் கொள்வோமே ஆனால் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து தன் மாமா வீட்டிற்கு கடந்து போனான் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே நமக்கு சொல்லப்படுகிறதான காரியம் என்னவென்றால், யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து போனான். முதலாவது யாக்கோபுடைய குணாதிசயம் என்னவென்று நாம் அதிலே நாம் உற்று கவனிப்போமையானால், அதற்கு முந்தின அதிகாரத்திலே தனக்கு ஆசீர்வாதத்தை அவன் திருட்டுத்தனமாய் அவன் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை இந்த யாக்கோபு அவனுடைய தாயின் வழியின் மூலமாய் அவன் போய் அந்த ஆசீர்வாதத்தை தன் தகப்பனிடத்திலிருந்து அவன் பெற்றுக்கொள்கிறான். அதற்கு பின்பாக நடந்த சம்பவம் அந்த வேத பகுதியில் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. இதை அறிந்த அந்த ஏசா அவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், என் தகப்பன் மரணமடையும் காலத்திலே நிச்சயமாய் நான் யாக்கோபை கொன்று போடுவேன் என்று தன் இருதயத்திலே அவன் சொல்லி கொண்டதையும், தன் உடன் பிறந்த தன்னுடைய சகோதரனை கொல்லுவேன் என்று அவன் சொன்னதையும் அந்த வேத பகுதியில் நாம் பார்க்க முடியும். இதெல்லாவற்றையும் ஈசாக்கும் ரெபெக்காளும் கேள்விப்பட்ட பின்பாக யாக்கோபை அழைக்கிறார்கள். அந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். முதல் வசனத்திலே ஈசாக்கும் அந்த ரெபெக்காளும் யாக்கோபை அழைத்து, நீ இங்கே இருக்க வேண்டாம், உன் அண்ணன் உன்னை கொலை செய்து விடுவான், நீ உன் மாமா வீட்டுக்கு புறப்பட்டு போ என்று அந்த யாக்கோபுக்கு நேராக அந்த வார்த்தை வருகிறது. அந்த வேத வசனம் அழகாய், ஏழாம் வேத வசனம் அழகாய் சொல்கிறது, தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் அவன் கீழ்ப்படிந்து போனான் என்று. நாம் அதை பார்க்குறோம். பொதுவாக யாக்கோபு என்றால் அவன் கூடாரவாசியாய் தன் தாய்க்கும் தன் தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்து தன் வீட்டிலே அவன் சாதுவான ஒரு மனுஷன் என்று நாம் எல்லாரும் பொதுவாய் நாம் அறிந்திருக்கிறோம். பொதுவாக ஏசாவை குறித்து சொல்லும்போது சொல்லுவார்கள், ஏசா துஷ்ட மனிதன், அவன் ரொம்ப சண்டை போடுறவன், பல காரியங்கள் ஏசாவை குறித்து சொல்லுறாங்க. ஆனால் யாக்கோபு ரொம்ப சைலண்டான ஒரு ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். அவர் எப்படின்னா, அவர் வீட்டிலே இருந்தாலும் அவன் பலம் உள்ளவனாய் இருந்தான். தன் சகோதரனோடு எதிர்த்து போராடுவதற்கு அவனிடத்தில் பலன் இருந்தது. அதை நாம் வேதத்திலே அழகாகத்தான் அந்த வேதவசனம் சொல்கிறது. தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து போனான் என்றால் அவன் தன் சகோதரனோடு நேரடியாக சண்டையிடுவதற்கு அவனுக்கு பலன் உண்டு என்பதை இந்த வேதவசனத்தின் மூலமாய் நான் அறிந்து கொள்ள முடியும். ரெபெக்காள் சொல்லுகிறார், நான் ஒரே நாளிலே என் ரெண்டு பிள்ளைகளை நான் இறக்க விரும்பவில்லை அப்படின்னு அந்த முந்தின வசனங்களிலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இருவரும் சரிசமமான பலத்தை உடையவர்கள். பொதுவாக யாக்கோபு ரொம்ப சாந்த சொரூபியாகத்தான் அநேகர் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலே யாக்கோபுக்கு கோபம் என்பது அதிகமாக வருகிற ஒரு ஒரு காரியம். நம்ம ஊரில் அழகாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாது மிரண்டால் காடு தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவன் தான் அந்த யாக்கோபு. அவன் ரொம்ப சாதுவாக இருப்பான். ஆனால் கோபம் வந்துருச்சுன்னா அவனை அவனை கட்டுப்படுத்த முடியாது என்பதை நாம் இந்த வேத வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். அதனால தான் அவங்க அம்மா சொல்கிறா, நீ இங்கே இருந்தால் நீ நிச்சயமாய் உன் சகோதரனோடு சண்டையிடுவாய், நீ சண்டையிடக்கூடாது என்று சொல்லி யாக்கோபை அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை அழைத்து, நீ உன் மாமா வீட்டுக்கு புறப்பட்டு போ. இந்த காரியத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், யாக்கோபு சாதாரணமான ஒரு மனிதன் அல்ல.
அவன் போராடக்கூடிய வல்லமை மிக்க, தன் சகோதரனு கூட எதிர்த்து நிற்பதற்கு பலன் மிக்கவன், மிகவும் கோபக்காரனாய் ஒரு பலசாலி உள்ளவனாகத்தான் இருந்தான். அவனுக்கு கோபம் வரும். யாக்கோபுக்கு கோபம் வந்தால் அவன் நல்லா சண்டை போடுவான். ஆனால் அந்த தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்தவனாய் அந்த இடத்தை விட்டு அவன் போகிறான். ரெண்டாவது அவனுடைய அந்த காரியத்திலே நாம் பார்க்கிற போது யாக்கோபை எப்படி ஆண்டவர் இஸ்ரவேலாய் உருவாக்கினார் என்பதை நாம் பார்க்கிற போது அந்த ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே முப்பத்தி எட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். யாக்கோபுடைய குணம் எப்படிப்பட்ட ஒரு குணம் என்று சொன்னால், அவன் தன் மனைவியை பார்த்து அவன் சொல்லுகிறான், நான் இப்பொழுது இருபது வருஷங்கள் மாமா வீட்டிலே நான் வேலை செய்து விட்டேன், இருபது வருஷம் நான் வேலை செஞ்சிட்டேன், அவர் சொன்ன எல்லா காரியத்துக்கும் நான் கீழ்ப்படிந்து விட்டேன். நாற்பத்தி ஓராம் வசனத்தில் அவர் சொல்லும்போது சொல்கிறார், நான் இருபது வருஷம் உங்கள் வீட்டில் வேலை செஞ்சேன், அதே போல் அந்த மந்தையை நான் அதிகமாய் மேய்த்தேன், அந்த மந்தையை நான் மேய்த்து செல்கிற போது அங்கே ஆடுகள் அதை பீறிட்டு அதை கொன்ற போது, அந்த ஓநாய்கள் எல்லாம் பீறிட்டு கொன்ற போது அந்த அதற்குரியதான அந்த பலியையும் நான் ஏற்றுக்கொண்டேன், அதற்குரியதான அந்த காரியத்தை நான் செலுத்தினேன் என்று யாக்கோபு சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், யாக்கோபு எந்த சூழ்நிலையிலும் தன்னை வளைந்து கொடுக்கிற ஒரு தன்மை உள்ளவன். மாமா அவன்கிட்ட இருந்து அவன் எல்லா காரியத்தையும் வாங்கினாலும் மாமா கிட்ட அவன் எதிர்த்து பேசலாம். மாமா என்ன சொன்னாலும் சரி மாமா. ஒரு அண்டி பிழைக்க வந்த ஒரு இடத்திலே அவன் எதிர்த்து நிற்காமல் அந்த சூழ்நிலைக்கு தன்னை அவன் தன் வளைந்து கொண்டு அவன் செல்கிறதை நாம் அந்த காரியத்திலே நாம் பார்க்கிறோம். யாக்கோபுடைய இரண்டாவது குணம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை வளைந்து கொள்ள தன்மை உடையவனாய் இருந்தான். மூன்றாவதாக நாம் அதிலே பார்க்கிறோம், ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அவன் எப்படிப்பட்ட ஒரு குணநலத்தை உடையவனாய் இருக்கிறான் என்று நாம் அந்த வேத பகுதியில் நாம் பார்ப்போமேயானால் அங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஏசா யாக்கோபை கொல்லுவதற்கு இருபது ஆண்டுகளுக்கு பின்பாக வருகிறான் என்று கேள்விப்பட்ட பின்பு அந்த யாக்கோபு என்ன காரியத்தை செய்கிறார் என்றால், தன் ஏசாவுக்கு ஒரு பங்கை அவன் மந்தையிலிருந்து அவன் பிரிக்கிறான். தனக்கு உண்டான செல்வத்தை இரண்டு சரிசமமாய் பிரித்து ஒரு பகுதியை தன் சகோதரனுக்கு நேராய் அனுப்புகிறான். அந்த வேலைக்காரர்கள் அந்த இடத்துல ஏசாவை பார்த்து, அந்த வேலைக்காரரை பார்த்து ஏசா கேட்டால், இது யாருடையது என்று கேட்டால், இது யாக்கோபுடையது, யாக்கோபு உங்களுக்கு கொடுத்ததென்று சொல்லுங்கள் என்று அந்த வேலைக்காரனுக்கு அவன் சொல்லி அனுப்புகிறான். அப்போதான் அவன் ஏசா வருகிறது என்ன நோக்கம் என்றால், யாக்கோபை கொல்லுகிறதுக்காக ஏசா வரான். ஆனால் அவனுக்கு எதிரிட்டு போகும்படியாக சில ஆசீர்வாதங்களை அவன் அனுப்புகிறான் யாக்கோபு. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், தன் சகோதரனுடைய குணநலத்தை நன்கு அறிந்த ஞானவான். என்ன இதுல இருந்து தெரிகிறது அப்படின்னா, தன் சகோதரன் பொருட்கள் மேலே அதிகமான பற்று உடையவன். அவன் தன்னை கொல்ல வந்தாலும் அவனை பரிசு பொருட்கள் கொடுத்து நான் அவனை மயக்கி விடுவேன், அவன் என்னை கொல்ல மாட்டான்கிற ஒரு ஞானம் உடையவனாய் அந்த இடத்திலே யாக்கோபு அவனுடைய வீக்னஸை அறிஞ்சுதான் அந்த பரிசு பொருட்களை தன் சகோதரனுக்கு நேராக அனுப்புகிறான். யாக்கோபு சாதாரணமான ஆள் இல்லை, அவன் எல்லாரையும் நன்கு அறிந்து வைத்திருக்கிறான். நமக்கு தெரியும், முதலுக்கு முந்தின அதிகாரங்களிலே இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே இருபதாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரை நாம் வாசிப்போமே ஆனால், யாக்கோபு எங்கே அவன் தன் தகப்பன் வீட்டிலிருந்து புறப்பட்டு வருகிறான். அங்கே புறப்பட்டு வருகிற போது அந்த பெத்தேல் லூஸ் என்ற இடத்திலே அவன் இடத்திலே தங்குகிறான், ராத் தங்குகிறான். அங்கே ஒரு கல்லை வைத்து அவன் தூங்குகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் தூங்குகிற போது தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதையும் அவன் அந்த அந்த சொப்பனத்திலே அவன் காண்கிறதை நாம் பார்க்கிறோம். அதெல்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு எல்லாம் முடித்ததுக்கு பின்பாக அவன் ஆண்டவரோடு ஒரு டீல் பேசுகிறான். என்ன டீல் பேசுகிறான்? ஆண்டவரே, நான் போகிற வழியில் நீர் எனக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்தால் நீ என் தேவனாய் இருப்பீர், நான் எனக்கு உண்டான எல்லாவற்றிலும் உமக்கு நான் தசம பாகம் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு ஆண்டவரோடைய ஒரு டீல் பேசுகிற ஒரு மனுஷன் தான் யாக்கோபு. யாக்கோபு மிகவும் ஞானவான். இந்த இடத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், யாரை எங்கே எதை சொன்னால் விழுவாங்கிறத தெரிந்து வைத்திருக்கிறான். தன் சகோதரன் தன்னை கொல்ல வருகிறான் என்று அறிந்தும் யாக்கோபு செய்கிற ஒரு காரியம் என்னன்னா, அவனுடைய வீக்னஸ் என்னன்னா பொருள் தான். அந்த பொருளை கொடுத்து நான் அவனை மயக்கி விடுவேன்னு சொல்லி தனக்கு உண்டான மந்தையிலே ஒரு பகுதியை பிரித்து தன் சகோதரனுக்கு நேராய் அவன் அனுப்புகிறதை நாம் அந்த இடத்திலே பார்க்கிறோம். யாக்கோபுடைய குணாதிசயங்கள் இப்படியாய் நாம் இதிலே பார்க்கிறோம். அந்த ஒன்று, அவன் பலசாலியாய் இருக்கிறான். ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் தன்னை வளைந்து கொடுக்கிறவனாய் இருக்கிறான். மூன்றாவது, அவன் ஞானவானாய் இருக்கிறான். இந்த மூன்று காரியம் யாக்கோபுடைய குணாதிசயங்களிலிருந்து நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவனைத்தான் ஆண்டவர் சந்திக்கிறார். எதற்கு சந்திக்கிறார்? இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவதாக என்று ஆண்டவர் யாக்கோபை சந்திக்கிறதான காரியத்தை பார்க்கிறோம். இஸ்ரவேல் என்றால் தேவனோடு போராடுகிறவன் என்ற அர்த்தம். முன்பு அவனுடைய பெயர் எத்தன், அதாவது திருடன் என்று அர்த்தமுன்ற பெயர் இப்பொழுது இஸ்ரவேல் என்று அவனுக்கு பெயர் சூட்டப்படுகிறது. அவன் ஆண்டவர்கிட்ட பேசும்போது ஒரு காரியத்தை கேட்கிற, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிறான். நம்ம அந்த அதிகாரங்களை எல்லாம் நாம் கவனித்து பார்ப்போமே ஆனால் யாக்கோபிடத்தில் ஆசீர்வாதம் இல்லாமல் இல்லை.
அவன் சொல்கிறான், நான் இந்த யோர்தானை வெறும் கையாய் நான் கடந்து போனேன், ஆனால் இப்பொழுதோ எனக்கு இரண்டு பரிவாரங்கள் இருக்கிறது, எனக்கு ரெண்டு பரிவாரங்கள் இருக்குது, எனக்கு செல்வங்கள் இருக்கிறது, சொத்து பத்துகள் இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவரிடத்தில் அவன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி. அவனுடைய குணத்தை ஆண்டவர் அறிந்ததினாலே அந்த இடத்துல சொல்லுகிறார், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். பொதுவாக அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கணும்? நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ நல்லா இருப்பப்பா, செல்வ பெருக்க எடுப்பாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் அவனுடைய பெயரை மாத்திரம்தான் மாற்றுகிறான். அந்த பெயரை மாற்றினதுக்கு அப்புறம் யாக்கோபு, என்ன ஆண்டவரே, நான் உங்களிடத்தில் ஆசீர்வாதத்தை அல்லவா கேட்டேன், ஆனால் நீங்களோ என் பெயரை மாற்றீர்கள் என்று ஆண்டவரிடத்தில் அவன் திரும்பி கேட்கல. யாக்கோபுக்கு தெரியும், ஆண்டவர் கொடுக்கிற பெயர் மாத்திரம்தான் நிலைக்கும், செல்வங்கள் அழிந்து போகும், ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற நாமம் ஒரு காலும் அழியாது என்பதை யாக்கோபு நன்கு அறிந்திருந்தான். அல்லேலூயா. இந்த இந்த வேளையிலும் அவனுடைய வாழ்க்கையிலே நாம் சில காரியங்களை நான் வேகமாய் நாம் பார்க்கிறோம். அவன் எத்தனாய் இருந்த அந்த யாக்கோபு ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே அவன் தேவனோடு போராடுகிறவனாய் இருந்தான். முதலாவது யாக்கோபா இருந்தவன் இஸ்ரவேலா மாறினதுக்கு அப்புறம் தேவனோடு போராடுகிறான். ரெண்டாவது அவன் தேவனை முழுக்க முழுக்க சார்ந்திருந்தான். ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம், தன் மகனாகிய யோசேப்பு மீண்டும் உயிரோடு இருக்கிறான் என்று யாக்கோபு கேள்விப்பட்ட பின்பாக தன் மகனை சந்திக்க செல்லாமல் மாறாக அவன் தேவனை சந்திப்பதற்கு, தேவனுக்கு பலியிடுவதற்காய் அவன் செல்கிறதை நாம் ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம். மூன்றாவதாக அவன் இஸ்ரவேலாய் மாறினக்கு பின்பாக வேதத்திலே பார்க்கிறோம், ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அவன் யாரை ஆசீர்வதிக்கிறான் என்று சொன்னால் அவன் பார்வோனை ஆசீர்வதிக்கிறவனாய் மாறினான். முன்பு ஆசீர்வாதத்தை கேட்டவன் இப்பொழுது இஸ்ரவேலாய் மாறினதுக்கு பின்பாக மற்றவர்களை அவன் ஆசீர்வதிக்கிறவனாய் இருந்தான். அதை காட்டிலும் ஒரு மேன்மையான காரியம் என்னவென்று சொன்னால், முற்பிதாக்களாகிய ஆபிரகாமை குறித்து ஆதியாகமம் இருபத்தி அஞ்சு எட்டாம் வசனம் சொல்லப்படுறது, ஆபிரகாம் மரித்து போனான், ஈசாக்கு மரித்து போனான், யாக்கோபை குறித்து சொல்லும்போது அவன் ஜீவித்து போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் புதிய ஏற்பாட்டிலே ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிற போது ஒன்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் என்று நாம் சொல்லப்பட்டிருக்கிறது. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போன, எல்லாம் புதியவைகளாய் ஆயின. யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேலாய் மாற்றினார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் பழையவைகளை எல்லாம் விட்டுவிட்டு தேவனை நாம் சார்ந்திருப்போமே ஆனால், தேவன் பட்சத்தில் நாம் இருப்போமே ஆனால், நம்முடைய பழைய குணங்கள் நம்மை மேற்கொள்ளாமல், பழைய சுபாவங்கள் நம்மை மேற்கொள்ளாமல் நாம் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் நாம் மாறிவிடுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.